இருக்கீங்க? இப்ப போட்டு விடுமே.
ஹாய்.
ஐயா,
எங்க அம்மா இது,
ஆமா, அவங்க உங்க அம்மா, எங்க ஆயா.
இது எங்க அப்பா.
எங்க காணவே காணுமே உங்க அப்பாவை.
இந்த சட்டை
ஹாய், வாங்க, வணக்கம் and welcome to Vaandu Mokshi channel. காலையிலே லைவ் வந்துட்டோம். இன்னைக்கு என்ன லைவ் ஸ்பெஷல்னா, இன்னைக்கு எங்களோட வெட்டிங் டே.
காலையிலயா?
ஸோ அதனால லைவ் வந்துட்டோம்.
ஆமா,
கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
நீ நேத்தே ஒரு இது மாதிரி வச்சிருக்கலாம், போல் மாதிரி வச்சு.
நேத்தே லைவ் போடலாம்னு நினச்சேன்.
Community post,
நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால லைவ் போட முடியல.
community post.
So அதான் இன்னைக்கு வந்துட்டோம் லைவுக்கு.
உங்க ரெண்டு பேருக்கும் வெட்டிங் டீ,
காலையில எல்லாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற.
வெட்டிங் டீ.
கோகுலாஷ்டமின்றதுனால ஆமா, ஆளே இல்லாத டீ கடையில டீ ஏத்தணுன்ற கதையா. ஒருத்தரும் ஆளை காணோம். லைவ் வாங்க லைவ் வாங்க லைவ் வாங்க நேத்தெல்லாம் என்ன சொன்னாங்க. இன்னைக்கு ஒருத்தரும் காணோம்.
யாராச்சும் சட்டு போட்டு சட்டு போட்டுன்னு வாங்கப்பா.
பாத்தீங்களா, யாருன்னா ஒருத்தர் சட்டை போட்டுன்னு வாங்கப்பா. நோட்டிபிகேஷன் போல போலப்பா.
ஒருத்தர் வந்துட்டாரே போடே.
யாருன்னு தெரியல, யார் அந்த ஒருத்தர்னு தெரியல. பாப்போம்.
சந்தோஷா?
ஒரு லைக்கா போட்டுருங்கப்பா.
சந்தோஷ்,
கேட்டதுக்கு ஒரு லைக்கை போடுங்கப்பா.
இந்த குழந்தைய பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
இவன் என்னடா இவன்?
என்ன இந்த குழந்தைய விற்க போறோமா? குழந்தைய பிடிச்சிருந்தா லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கிறான்.
நான் உங்க தங்கச்சி.
அந்த ஒருத்தரை ஓடுவாங்க போல இது.
இங்க பாருங்க, அண்ணன் காத்தி எவ்வளவு சாஃப்டா இருக்கு.
யாரோ அந்த ஒருத்தர் நம்மை நோட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஆனா கமெண்ட் வந்து பண்ண மாட்டோம்.
யாரது?
கமெண்ட் பண்ணுங்க யார் இருந்தாலும்.
யாரா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா பாத்துங்க, அவ்வளவுதான்.
எங்களுக்கு தெரியாது நீங்க என்ன பேசுறீங்கன்னு.
கமெண்ட் பண்ணாதான் தெரியும் எப்படி பேசுறாங்க என்ன பேசுறாங்க. இல்லம்மா கரெக்டா சொல்லிட்டு பாருங்க மோக்ஷி.
அந்த ஒருத்தர் ஒன்று தான் இருக்காரு, அதுவும் கமெண்ட் பண்ணாங்க.
வருவாங்க வருவாங்கப்பா. இப்பதானப்பா லைவ் போட்டிருக்கோம்.
Zero.
ஆடங்கா கடவுளே கணபதி.
சொல்ல வாய் மூடுங்கப்பா.
போயிட்டாங்களா அவங்களாம்? ஹாப்பியா?
ஹாப்பி.
ஆடப்பா
No happy.
வருவாங்க வருவாங்க.
I'm very sorry.
Why you very sorry?
வந்துட்டு வந்துட்டு போறாங்க, யாருன்னு தெரியலப்பா.
யாருப்பா?
யாரோ ஒருத்தர் வந்துருக்குறாங்கம்மா, கமெண்ட் மட்டும் பண்ணாம வராங்க.
போயிட்டு வரீங்க, போயிட்டு வரீங்க, போயிட்டு வரீங்க.
எனக்கு தெரிஞ்சு விஜய் ப்ரோன்னு நினைக்கிறேன். இல்ல யாரு?
இல்லப்பா, இப்ப அவங்க எல்லாம் பிஸி ஆயிட்டு இருப்பாங்கப்பா. புதுசா வந்தவங்களா இருந்தாலும் சரி, பழைய ஆளா இருந்தாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஒருவேளை நம்மளுக்கு கமெண்ட் காட்டலையோ?
இல்ல நோட் மட்டும் பண்றீங்களோ?
வருதே. யாரு?
மணியும் மணியும்
Manimaran bro,
மணியும்.
Manimaran bro. Hi bro, வாங்க ப்ரோ, welcome.
hi.
லைவ்ல இருக்காங்க எல்லாருக்குமே
ஒரு வாரம் படிக்க முடியலம்மா.
இனிய கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். எப்படி
இனிய காலை வணக்கம். வணக்கம் வணக்கம்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி மணிமாறன் ப்ரோ, நன்றி.
நாங்க கோயிலுக்கு போயிருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
அங்க போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன பண்றீங்க மணிமாறன் ப்ரோ?
இப்போதைக்கு பேசிட்டு இருக்காரு.
என்ன ஒர்க் பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
புதுசா லைவ் வந்திருக்காரா மணிமாறன் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
ஆமா, நான் திண்டுக்கல்.
நான் Dindigul.
ஓ Dindigul, okay okay.
திண்டுக்கல்ல இருந்து பேசுறாரு Manimaran bro.
திண்டுக்கல் Dindigul.
First time நம்ம லைவ்ல வரீங்க, ரொம்ப thank you.
Super super bro. வீடியோஸ்லாம் போய் பாருங்க ப்ரோ. நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா வீடியோஸும் பாருங்க. ஃபைனான்ஸ் நகை அடகு கடை, ரியல் எஸ்டேட் ஃபைனான்ஸ் கடை வச்சிருக்காங்க போல, அடகு கடை,
மரோட காட்டுங்கம்மா, மரோட காட்டுங்க,
ஓ சூப்பர் சூப்பர் Super.
ரியல் எஸ்டேட்.
மரோட காட்டுங்க, ரோட காட்டுங்க எல்லாருக்கும்.
அப்ப நீ தான் ரோடாம உனக்காக சொன்னாங்க.
ஹாய் சொல்லு Manimaran uncle.
Hi Manimaran uncle, hi
hi.
நிறைய பேருக்கு நோட்டிபிகேஷன் போல போல இருக்கு.
ரெண்டு பேரு ஜாலி.
நாங்க ஒரு வாரம் லைக் போட்டாச்சு. Thank you.
Thank you thank you bro, thank you bro.
ஓ ரெண்டு பேருப்பா.
ரெண்டாவதா ஒருத்தர் இருக்காரு, யாருன்னு தெரியல, பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம் ஆகுது இல்ல லைவ் போட்டு.
அதனால யாருமே இல்லை.
3 வாரமா?
3 வாரத்துக்கு மேல ஆகுது லைவ் போட்டு.
3 மாசம்,
3 வாரத்துக்கு மேலே ஆகுது.
3 வாரத்துக்கு மேல ஆகுது.
4 வாரம்.
பார்த்துன்னு அந்த ஒருத்தரும் ஓட்டார், வந்துட்டார்.
வந்துட்டாரா?
போயிட்டு போயிட்டு வராங்க.
ஒன்றுதான். நிமிஷத்துக்கு ஒரு பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ்.
மனோ, இனிய காலை வணக்கம், திருமண நாள் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும்.
Thank you thank you thank you bro.
இனிய கிருஷ்ண ஜெயந்தி, இனிய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் உங்களுக்கும் மனோ ப்ரோ.
புதுசாக வந்திருக்காங்கம்மா.
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அம்மா
ஆமா, இவங்களும் மனோ வந்திருக்காங்களாங்க.
இல்ல இப்பதான் வராருன்னு நினைக்கிறேன்.
மனோ ப்ரோ இப்பதான் வரான்.
எல்லாம் புதுசா தான் வராங்கன்னு நினைக்கிறேன். புதுசா வராங்க எல்லாருமே நம்ம சேனல்ல போய் பாருங்க.
இது யாரு நம்ம இது குடுக்கலையே ஸ்பேனர்? ரொமான்டிக் கிங்
அவன் தான் இவன் தான் நினைக்கிறேன், விஜய் தான்.
விஜயா. விஷ் ஹாப்பி ஆனிவர்சரி டே அண்ணா அண்ணி. ஆமா விஜய் தான். எப்படி இருக்கீங்க விஜய்?
எப்படி இருக்க விஜய்?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சீட்டு இல்லையா?
Thank you.
சீட்டு இல்லையா?
ட்ரீட் இல்லையா? ட்ரீட் தானே, இதோ ட்ரீட்.
நீங்க தான் இருக்கணும்.
எப்படி இருக்க விஜய்? நல்லா இருக்கீங்களா? மனோ தம்பி வணக்கம் சொல்றாங்க மணிமாறன் ப்ரோ. வித்யா
விஜய், வித்யாவா?
விஜய் தான். சாரிப்பா, ஐயோ எடுத்தோடனே உன்கிட்டயா நான் மாட்டணும்.
என்ன பேரை மாத்திட்ட, பேரை மாத்திட்டு இருக்கிற.
விஜய் தான். I am fine.
Hi Vijay uncle.
Hi சொல் மோக்ஷிமா விஜய் அங்கிளுக்கு.
hi.
அழகா
எப்போ
நான் இன்று விரதம், மாலை தான் பூஜை முடித்துவிட்டு சாப்பிட வேண்டும்.
இருக்கானா?
ஓ ஓகே ஓகேப்பா.
எங்க பயணம்?
நல்லா இருக்கேன் அண்ணி. நீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் விஜய். எங்க பயணம்?
எங்க பயணம்?
கோயிலுக்கு போறோம் விஜய்.
பக்கத்துல முருகர் கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு.
ஆ கோயிலுக்கு போறோம். ஹாய்டா தம்பி, ஹாய்டா மோக்ஷிகே சொல்றாங்க.
ஹாய்.
ஹாய் சொல் மோக்ஷிமா.
ஹாய். நான்
அப்புறம் எப்படி போகுது விஜய் தம்பி?
விஜய் கூட லைவ் வர்றதில்ல.
ஆமா, நீங்க லைவ் போடுறீங்களா விஜய்?
போடுவாரு.
ஆனா இப்பெல்லாம் போடுறது இல்லல்ல.
இப்பெல்லாம் ஒரு சில
இப்பெல்லாம் யாருமே இல்லப்பா. ஃபர்ஸ்ட் உள்ளவங்க எல்லாம் இப்பெல்லாம் புதுசு புதுசா வராங்க லைவ் போடுறது எல்லாமே.
நாங்களே புதுசா வரோம்பா.
நாங்களே இப்ப புதுசு. வணக்கம் மணிமாறன் ப்ரோ, உங்களுக்கு இனிய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் சொல்றாங்க மனோ ப்ரோ.
மூச்சு தள்ளு மூச்சு.
ம்.
விஜய் தம்பி உங்களுக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எங்க ஆனிவர்சரி டே வந்துருச்சுப்பா.
நம்ம ஆனிவர்சரி டேக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி வந்திருக்கு.
ஆ
இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்ல. இந்த வருஷம் தான் அந்த மாதிரி.
எந்த ஊர் என்று கேட்டேன். எங்களையா? நாங்க சென்னை.
நாங்க சென்னையில இருக்கோம் Bro.
Chennai. Sorry sorry bro, Chennai நாங்க. நல்லா போகுது. நீங்க தான் செலிப்ரேட் ஆயிட்டீங்க. செலிப்ரிட்டி ஆயிட்டீங்களா?
யாரு செலிபிரிட்டி?
எங்க? யார் யாரு?
நீங்க வேறப்பா.
நம்மளதான் சொல்றாங்க.
பொய் சொன்னா தும்பல் வருமா? அப்ப நீங்க பொய் சொல்றீங்க.
உனக்கு தானே வந்தது. நீ தான் போய் சொல்ற.
இல்ல இல்ல, எதிர்க்க சொல்றவங்க அவங்க சொல்லும் போது நம்ம தும்முனா பொய்யா அது.
<laughs>
நாங்க சென்னை மணிமாறன் ப்ரோ.
அப்ப நான் செலிபிரிட்டி கிடையாதா?
நீங்க எந்த ஊர் அக்கோ? சென்னை நாங்க. மனோ நீங்க எந்த ஊர் மனோ? குட்டி செல்லங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். Thank you thank you bro sir.
thank you.
அவங்களுக்கு தான் மேக்கப் போட்டு ஒரு வீடியோ போடலாம்.
நெட் ஸ்லோவா இருக்கு
ஆனா இங்கதான் எவ்வளோ
விஜய். உங்களுக்கு கரெக்டா காட்டுதா? லைவ்ல மூணு பேர் இருந்தாங்க, இப்போ ஒருத்தர் தான் இருக்கீங்க.
அதான் சொன்னல.
ஒரு லைக் வந்துருச்சு.
விஜய் போட்டிருப்பார்.
ஒரு முறை பெங்களூர் வாங்க அக்கா.
பெங்களூர் இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க.
கண்டிப்பா வரோம் எல்லோரும்.
பெங்களூர்லாம் ஏய் மிரு கண்ணாடி எடுக்கவே இல்லையா நிஷா?
பரவாயில்ல விடு. ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
தெரியலையா?
Thank you thank you Vijay, thank you.
என்ன கண்ணாடிப்பா?
இன்னும் அவுட்ஃபிட் காட்டல. சும்மா ஒரு லைவ் போட்டுட்டு அப்புறமா காட்டுறோம்.
ஆமா இதோ இதான் இவங்க அவுட்ஃபிட், அவங்க அவுட்ஃபிட், இந்த அவுட்ஃபிட்.
என் அவுட்ஃபிட்டு
போஸ்ட்டும் போடணும். ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுருவோம்.
நைட்டும் போஸ்ட் போட்டு
எப்போ லைவ் சுத்துச்சு? இப்போ இல்ல. ஆ ஓகே ஓகே. அப்ப இதுவாயிடுச்சா? ஓகேப்பா.
7 பேர் லைவ்ல இருக்கிறீங்க.
7 பேர்,
7 பேரும் லைக்
7 பேரும்
7 பேர்
பண்ணுங்க.
பாக்குறீங்க.
2 லைக்.
பியூலா வாங்க. பியூலா தானே? பியூலா மணி.
ஆமா, பியூலா தான், பியூலா தான்.
ரொம்ப ரொம்ப தேங்க்யூப்பா.
பியூலா இப்படி திண்டுக்கல் வந்து இருக்கீங்களா?
ஹாய் பியூலா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
மணி ப்ரோ திண்டுக்கல் வந்தது இல்ல நாங்க. Happy wedding anniversary sis. Thank you thank you Beulah, thank you so much.
Harshitha is back.
மேல ரெண்டு லைக்.
ஹர்ஷிதா ஹாய்மா, ஹாய். தேவாப்பா
யார் அது? சந்தோஷா?
என்ன சட்டுச்சா சுட்டுச்சா என்ன போட்டிருக்காரு? சுட்டுச்சு மாதிரி இருக்கீங்களா?
யார் போட்டிருக்கு?
சட்டு
சாட்டூஜி.
சாத்துஜினா யாரு?
யாருப்பா அது? ஓ சாட்டுச்சுனா இந்த இது இவங்களா? தோபா தோபான்னு பாட்டு ஒண்ணு வருமே அதுவா?
அவரா? இப்ப அந்த அளவுக்கு அப்பா இருக்கிறோம்.
தோப்பா தோப்பா.
இவர் நம்மள மாட்டி விடுறாரு.
தோபா தோபா.
Sakthivel hi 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 Sakthivel.
hi bro, புதுசா லைவ் வரவங்க எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
Mokshi கியூட்டா இருக்க, மோக்ஷி கியூட்டா இருக்கியா?
யார் சொல்றது? யார் சொல்றது?
விஜய், விஜய் தம்பி.
அதானே.
Thank you.
எங்க போறீங்க? கோயிலுக்கு போறோம் நாங்க. Happy anniversary. Thank you thank you ஹர்ஷிதாமா. வாழ்க. சாக்ரடீஸ் அப்பா நினைக்கிறேன். தேங்க்யூண்ணா. வாழ்க பல்லாண்டு.
குட்டி முட்டையா?
குட்டி முட்டையா இருக்கு.
இன்று போல் என்றும் வாழ்க. Thank you தேங்க்யூண்ணா.
எங்க சாக்ரடீஸ் அப்பா?
சேட்டு மாதிரி இருக்கீங்கன்னு சொன்ன. ஏ சேட்டுக்கா நீ இப்படி பண்ணிருக்கிறப்பா? சேட்டு சேச்சியா?
சேச்சி
அப்ப இத முன்னாடியே படிக்க வேண்டியதானே?
சேச்சி சேச்சின்னாங்கல்ல, அவர் போட்டது அந்த மாதிரி தான் போடுவாரு.
சொட்டாஜி, நம்ம சொட்டாஜி நினைச்சிருந்தோம்.
சேட்டா? ஓகே ஓகேப்பா.
பயபுலைய கொஞ்சம் கூட கேப் விட மாட்றாங்க.
ஒரு முறை திண்டுக்கல் வாங்க, கொடைக்கானல் பழனி முருகன் கோயிலில் சுற்றி பார்க்கலாம். கண்டிப்பா வரோம் மணிமாறன் ப்ரோ, கண்டிப்பா வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
Okay, enjoy your day, happy journey. Thank you Mano, thank you so much.
20 ஆனிவர்சரி அண்ணி.
இல்ல எத்தனாவது? 11th anniversary.
11th Anniversary,
11th பா.
11 வருஷம் வெற்றிகரமா ஓடிடுச்சு.
இன்று போல் என்றும் காட் பிளஸ் you. Thank you Anna, thank you so much. Socrates அப்பா thank you sir.
Thank you தேங்க்யூண்ணா, thank you.
வாழ்க வளமுடன்.
சூப்பரா இருக்கீங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
Thank you thank you Mano. திருமண நாள் வாழ்த்துக்கள் தங்கச்சி. வெங்கட் ப்ரோ ரொம்ப நன்றி. எந்த ஊர்னா? நாங்க சென்னை. அண்ணா மைண்ட் வாய்ஸ் சொல்லட்டுமா?
எஸ் சொல்லுங்க, கேட்போம். அதையும்
உன் மைண்ட் வாய்ஸ் தான் சொல்லட்டுமான்னு கேக்குறான்.
அதான் கேட்போம்.
9 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. 3 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
ஆனா 9 பேர் இருக்காங்க
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். அத என்பா
அத ஏன்பா கேக்குற? 11 வருஷம் ஆச்சுப்பா. நீ ஓ மைண்ட் வாய்ஸா இது, அப்படிதானே விஜய்?
எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டதுக்கு என் மைண்ட்
ஆ
அப்படிலாம் கிடையாது. 11 வருஷமும்.
இந்த பையன் பேரு என்ன? இந்த பையன் பேரு ஹித்தேஷ்.
தெரியாதா?
அந்த இல்ல இல்ல இவங்க வேற.
அவ்வளவு தான்
அவங்க பாப்பா பேர் வந்து மோக்ஷிதா. ம், ஆமா அண்ணி. அதுதான் தெரியுமேப்பா, நீ சொல்றத பார்த்தாலே தெரியுது எனக்கு.
மா. ம்.
ம், ஆமா அண்ணி சொல்றாங்க.
நான் கூட அந்த ஆமா நினைச்சிட்டேன்.
அப்படியே காரை திருப்பிக்கிட்டு தஞ்சாவூர் வாங்க.
இருக்கா?
தஞ்சாவூரா? நாங்க காஞ்சிபுரம் தான் இன்னைக்கு போலான்னு இருந்தோம். அதுவே லேட் ஆயிடுச்சுன்னு கேன்சல் பண்ணிட்டோம்.
காஞ்சிபுரம் நம்ம கல்யாணம் பண்ணது, நாங்க கல்யாணம் பண்ணது அங்கதான். சரி, அதனால அங்க காஞ்சிபுரம் போயிட்டு கல்யாணம் பண்ண இடத்துக்கு போயிட்டு கோயில்ல சாமி கும்பிட்டு அப்படியே காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மதியானம் லஞ்சை சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வராம தான் பிளானிங் வச்சோம்.
அங்க போலான்னு பார்த்தோம். இப்ப பிளான மாத்திட்டோம்.
கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, இதுக்கு
கிட்ட எதனா ஒரு கோயிலுக்கு போயிட்டு
மேல கிளம்பி அங்க போய் அப்புறம் நம்ம சாமியை பார்த்துட்டு வர்றதுலாம் ரொம்ப லேட் ஆயிடும். சரி, அதனால பிளானிங்கை மாத்திடும். இப்போ இங்க இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு
இப்ப கிட்ட எங்கன்னா ஒரு கோயில் போயிட்டு ஒரு தேட்டருக்கு போலான்ட்டு ஒரு பிளான் இருக்கு.
ஆமா, செம்மையா இருக்கும்.
சாப்பாடு எங்க ஹோட்டலா? ஆமா ஆமா, கேட்கணுமா இதெல்லாம்?
அங்க போய்
விஜய் தம்பி
அங்க போகும்போது நாங்க வீடியோ எடுக்கிறோம், அதை மிஸ் பண்றாங்க எல்லாரும் பாருங்க.
உங்களுக்கு ஒரு ஷாக் நியூஸ். என்னதுப்பா?
என்னது?
பிளாக் தண்டர் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
இல்ல, நான் போனது இல்லப்பா.
நான் போயிருக்கேன்.
நான்
அவங்க போயிருக்காங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி போயிருக்காங்க.
நான் போயிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் போயிருக்கேன்.
போனதில்லை.
யார் கூட்டு போனாப்பா?
நாங்க ஆபீஸ்ல எல்லாரும் சேர்ந்து போனோம்.
எனக்கு கல்யாணம் ஆக போது அண்ணா, நீ நவம்பர் ப்ளீஸ் கம்ஸ் and family.
நான் போலப்பா, நான் போல.
இது ஷாக்கு நியூஸ் இல்லப்பா, ஹாப்பி நியூஸ்.
அப்படியா? குட் நியூஸ். ஆமா, இதுவா ஷாக்கு?
நல்லதுதான்.
கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா வருவோம். விஜய் தம்பி உங்க மேரேஜுக்கு வராமலையா? தஞ்சாவூராப்பா? எங்கனக்குள்ள கல்யாணம்?
கல்யாண மண்டபத்துக்குள்ள.
ஏய், எந்த இடம்?
அதான் கல்யாண மண்டபம், தஞ்சாவூர் கல்யாண மண்டபம்.
மோக்ஷி பாப்பா அப்படின்றாங்க. ஓகே மோக்ஷி பாப்பான்றாங்க. Thanks thanks அண்ணி, thanks அண்ணா, thanks அண்ணி. ஓகேப்பா. எஸ்கே கேமிங் ஹாய் ஹலோ சொல்றாங்க.
நம்ம எஸ்கே கேமிங்கும்
பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை இல்லையா? பட்டுக்கோட்டை எங்க இருக்கு?
பட்டுக்கோட்டை அம்பாடே.
தெரியல. பட்டுக்கோட்டை தமிழ்நாட்டுல இருக்கு.
ஏய் சொல்லு, ஏய் சொல். தூரமா கிட்டயா?
தூரம்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
பட்டுக்கோட்டையெல்லாம் போதா இருந்தா 8-9 மணி நேரம் மேல ஆகும்.
8-9 நேரமா?
விஜய் தம்பி கல்யாணத்துக்காக கண்டிப்பா வருவோம்.
அப்புறம் 1 மணிக்கு கிளம்புனா தான் அங்கே போய் 9 கிளாஸ் சேர முடியும்.
அண்ணே ரொம்ப நக்கல் விஜய் தம்பி சொல்றாரு.
யாருக்கு? எனக்கா?
ஆமா,
அட பாவிகளா.
திரும்ப மண்டபத்துலன்னு சொன்னல, எங்க நம்ம பசங்கெல்லாம் எங்கேயும் காணோம்.
உன் ஜோலி முடிஞ்சுதுடி.
உன் ஜோலி முடிஞ்சுது வா, கல்யாணம் ஆகட்டும்.
<laughs> அப்படிலாம் இல்ல.
அப்படிதான்.
ஜாலியா தான் போகும் லைஃப். எங்க நம்ம ஆளு பசங்க யாருமே இல்லப்பா. நம்ம இப்படி விட்டு விட்டு போனா யார் வருவா? மணி டிரைவ் சேஃப்லி. ஆமா. அவங்க ஓட்டிட்டு தானே இருக்காங்க. நான் தான் பேசிட்டு இருக்கேன். பேசுறது மட்டும்தான். தேங்க்ஸ்ண்ணா சொன்னதுக்காக. Thanjavur to Pattukkottai 1 hour travel.
10 பேர் இருக்காங்கம்மா உங்ககிட்ட.
தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டைக்கு 1 ஹவர் டிராவலா?
அங்கேருந்து 1 ஹவர் ட்ராவலு தஞ்சாவூர்லேருந்து.
ஆ அப்ப நாங்க இங்க இருந்து தஞ்சாவூருக்கு வரணும்ல?
ஏய் 10 மணி நேரம் ஆகும் நம்ம போகிறது.
ம்.
தஞ்சாவூருக்கு போகணும்.
என்ன ஒரு ஃப்ளைட் ஒன்று வேணா சார்ட்டர் ஃப்ளைட்டு புக் பண்ண சொல்லுவார் நம்மளுக்கு. போயிட்டு வந்துடும்.
புக் பண்ணி தருவீங்களா விஜய் தம்பி? ஹாய். சபீனா ஆனிவர்சரி அக்கா அண்ணா. Thank you Sabina.
ஏன் நம்ம தஞ்சாவூர்ல போய் இறங்கலாம்.
Thank you.
அந்த
Sabina wish பண்ணிருக்கு.
Thank you தேங்க்யூம்மா.
அங்கிள் மேனேஜர் ஊர்ல போய் இறங்கிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அண்ணா என்ன what is கல்யாணம்? என்னது?
யார் கேட்டுக்கிறது?
செகண்ட் அண்ணி கல்யாணம் பண்ணா ஹாப்பியா இருக்குமா? ஹாப்பியா தான்ப்பா இருக்கும். ஹாப்பியா இருக்கிறதும் இல்லாததும் அது நம்ம கையில இருக்கு. விட்டு கொடுத்து போகணும்.
ஆமாம்.
விட்டு கொடுத்து போனா ஹாப்பியா இருக்கலாம். 10 பேர் இருக்கீங்க. 3 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
நீ இந்த மாரி சொல்றிய விட்டு கொடுத்து போகணுன்ட்டு.
ஆ.
நான் எத்தனை தடவை விட சொல்றேன், உனக்கு கஷ்டமா இருக்குதுன்னா சொல்லு, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சாவடிச்சிருவேன்.
உனக்கு ஹெல்ப் பண்றது நீ எங்கன்னா விட்டு கொடுக்குறியா?
என்ன ஒர்க் பண்றீங்க? அவங்க டிரான்ஸ்போர்ட்ல வேலை செய்யறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க.
யார் கேட்கறது?
மணிமாறன் ப்ரோ.
ஓ, டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கேன் ப்ரோ.
சொந்தமா தான் பண்றாங்க.
SK gaming happy anniversary.
ஏன்னா நீ இப்படி சொல்றீங்க, நீங்க வேற சொல்லுங்க. என்ன நான் இப்படி என்ன அண்ணி நீ இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க வரதா இருந்தா ஏசி காரே புக் பண்ணுவாராம்.
ஏசி கார்லாம் இல்ல, ஃப்ளைட்டு தான் வேணும்.
அனுப்பி வைக்கிறேன் நான்.
ம்.
உண்மையா விஜய் ப்ரோ அனுப்பிச்சிருக்காங்க.
அனுப்புவாங்க.
இந்த கீழே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
எங்க போறீங்க? போகும்போது கேட்க கூடாதுதான். அதுல என்ன இருக்கு? கோயிலுக்கு தான் போறோம் சபீனா.
அதான் முன்னாடியே சொல்லிட்டோமே நாங்க, அதனாலதான் சொல்லிட்டோம்.
<laughs> கோயிலுக்கு. விஜய் ப்ரோன்னு சொல்றீங்க அவங்கள.
உண்மையில் வருது அப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
விஜய் ப்ரோன்னு சொல்றீங்க அவங்கள. வந்து பேசுறீங்களா? என்னது இது?
யாரு?
SK game
Vijay ப்ரோன்னு சொல்றீங்க அவங்கள.
என்னது இது? முனாதி பேசு.
முன்னாடி பேசிருக்கீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ பேசியிருக்கோம். அவங்க எங்க லைவ்ல தினமும் வருவாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட்லாம் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அவங்க இருக்கிறாங்கப்பா.
ஹாப்பி ஆனிவர்சரி அண்ணா.
அந்த ரொமான்டிக் கிங்னு இருக்காங்கல்ல, அவங்க தான் விஜய் தம்பி. ஹாப்பி ஆனிவர்சரி அண்ணா அக்கா. Thank you thank you SK gaming.
உண்மையில் உண்மையில் வருது அப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பா.
என்ன ஸ்பெஷல் கேக்குறாங்களே.
உண்மையிலேயே வருது வருது இருந்தா சொல்லுங்க அப்படின்றாங்களா விஜய்.
யாரு?
விஜய்
என்னப்பா நீ இப்படி கேட்ட? அப்ப நாங்க வரலப்பா.
வருவோம்ப்பா, கண்டிப்பா வருவோம்ப்பா.
அப்ப நாங்க வரலப்பா. நாங்க உன் பொய்யா வரோம்ப்பா.
திண்டுக்கல் வந்தா தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிடலாம். சாப்பிடலாம் தான்.
தலைப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்றதுக்காக எங்க அம்மா வருவாங்க.
ஏய் எனக்கு பிரியாணியே பிடிக்காதுப்பா எனக்கு.
நித்தேஷே,
நீங்க கூப்பிட்டதுக்காக வேணா வரோம்
ஆ,
உன்னோட ஆசை ஏன்டா உங்க அம்மா மேல திணிக்கிற?
மணிமாறன் ப்ரோ. ஆமா ஹித்தேஷ் உண்மையாவே அனுப்புறேன். My second family நான் நீங்க தான். Thank you thank you Vijay தம்பி.
என்ன போட்டிருக்காங்க?
உண்மையாதான் சொல்றாங்களாம், நம்மள அனுப்புவாங்களாம் கார்.
உண்மையிலேயே அனுப்புவாங்களாம். செகண்ட் ஃபேமிலி நம்ம தான்றாங்க அவங்க.
Thank you சொல்லு, thank you uncle சொல்லு.
Thank you Hitesh. உண்மையா அப்புறமே மை
ஏ அனுப்புறேன். My second family, அவங்களோட செகண்ட் ஃபேமிலி நம்ம தான். என்ன ஸ்பெஷல்?
மா ஷீபா
என்ன ஸ்பெஷல்னா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லா என்ன ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஈவினிங் மூவி போறோம்.
மா சபீனா ஃபாத்திமா இவங்க கூட வந்திருக்காங்க.
அதுதான் பிளான்.
சபீனா ஃபாத்திமா கூட வந்திருக்காங்க.
ஆமா
ஏன்
என் நேம் ஐடி தான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதுதானா இப்போ?
தங்க புள்ளன்றத மாதிரி ரொமான்டிக் நீங்கன்னு வச்சுக்கிறாரா?
ஏ தங்க புள்ளையே நல்லா இருந்ததுப்பா. விஜய் விஜய் மாமா சொல்லுடா தம்பி. விஜய் மாமா சொல்லு.
யார?
விஜய் இருக்காங்கல்ல.
விஜய் மாமான்னு சொல்லணும் அவங்கள.
ம் தம்பி சொல்றாங்க.
விஜய் மாமா.
ஹாய் சபினா அக்கா சொல்லு.
ஹாய் சபீனாக்கா.
ஏய் என்ன சொல்றாங்க தம்பின்னு? ஹாய்மா சபினாக்கா ஹாய்.
ஐயோ
ஐயோ, நான் தான் பார்த்தேன்.
சபினா ஓடிடு. திண்டுக்கல் வாங்க, ஒரு நாள் முழுவதும் சுற்றி பார்ப்பது, சாப்பிடுவது அனைத்துமே என்னுடைய செலவு, என்னுடைய தங்கச்சிக்காக.
என்னதான் தம்பின்னு சொன்னாங்க.
ரொம்ப நன்றி. நீங்க கேட்டதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மணிமாறன் அண்ணா.
மயக்கம் பிடிச்ச எங்க அம்மாக்கு.
நீங்க கேட்டதே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கொஞ்சம் பசங்கெல்லாம் வளரணும். கொஞ்சம் பசங்கெல்லாம் வளர்ந்து
திண்டுக்கல் வந்தா எனக்கும் ஒரு அண்ணன் இருக்காங்க அங்க, கண்டிப்பா வருவோம்.
அங்க போய் அங்க பூட்டுக்கு ஸ்பெஷல் திண்டுக்கல்.
டிரைவிங் பார்த்து ஓட்டுங்க. ஓகே ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
திண்டுக்கல் எதுக்கு தெரியுமா ஸ்பெஷலு?
ஆ ஏ டிரைவிங் பார்த்து ஓட்ட
பூட்டுக்கு ஸ்பெஷலு.
பூட்டுக்கா?
சொல்றாங்க மணிமாறன் ப்ரோ.
யாரு? நான் ஃபோக்கஸ் எல்லாம் இங்க தான் இருக்கும். பேசுறது மட்டும்தான் இங்க.
பேசுறது மட்டும்தான் இங்க.
ஓ, பூட்டுக்கா?
நான் தான் பதிச்சிட்டு இருக்கேன் கையில.
எதுக்கு லாக் பண்ணுவாங்க? டோருக்கு பூட்டு
திண்டுக்கல் வந்து பூட்டுக்கு ஸ்பெஷல்பா.
உங்களுக்கு ஃபோன் பண்ண மறந்துட்டேனா?
லாக் பூட்டா?
ஆமா.
ஏன்?
அங்கதான் திண்டுக்கல் பூட்டு வந்து திண்டுக்கல் பூட்டுன்னு ஒண்ணு இருக்கும். இவ்வளவு பெருசு அந்த காலத்து பூட்டு. சூப்பரா இருக்கும். அந்த பூட்டை உடைக்கவே முடியாது.
ஃபோன் பண்ண மறந்துட்டேன்றாங்க.
அப்ப நம்ம வாங்கிக்கலாம்.
பரவாயில்ல விஜய்.
ஆனா அங்க வந்து நான் இந்த வாட்டி போனேன்னா மணிமாறன் போர்ட்ட சொல்லிட்டு திண்டுக்கல் பூட்டுக்கு பதிலா என் ஒய்ஃபுக்கு ஒரு பூட்டு போடணும் வாயில.
<laughs> கொன்றுவான் உன்னை.
அந்த மாதிரி எதனா பூட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வரணும்.
தம்பி நேம் அந்த அண்ணா நேம் ஏ நேம் நசீரா பானு, அண்ணா நேம் தேவராஜ், தம்பி நேம் ஹித்தேஷ், பாப்பா நேம் மோக்ஷிதா. ஏன்டி செல்லம் அங்க போயிட்ட?
டயர்டா
டயர்டாயிட்டான்.
அந்த அம்மாக்கு தூக்கம் வந்துரும் கார்ல வந்தாலே.
படுத்துக்க தூங்குறியா?
அக்கா என் கமெண்ட மட்டும் பார்க்கவே மாட்றீங்களே.
யார் சொல்றது?
இல்லையே பாக்குறமேப்பா. இவங்க பேர் என்னது? இவான்ஸ்லினா?
ஏன் நீங்க பார்க்கல? அதுக்குள்ள இதுக்கு போயிட்டீங்க.
இவான்ஸ்லின் தானே?
இவாஞ்சலினா?
பாக்குறேனேப்பா நானு.
சொல்லு அப்போ பாக்குறேன்னா படி.
பாக்குறேன், படிக்கதான் செய்யறேன்.
அவங்க பேர் சொல்லி படி, அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
சரிப்பா சரிப்பா, படிக்கிறேன். உங்க கமெண்ட் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
சாரிப்பா, நான் வந்து லைவ் ரீட் பண்ண சொல்ல கொஞ்சம் பேரோட படிப்பேன்.
அன்பின் இனிய காலை வணக்கம் அன்பு தங்கை. ரொம்ப நன்றி அண்ணா.
யாரு?
அன்பு அண்ணா வந்திருக்காங்க. இந்த நாள் மிகவும் அற்புதமாக அமையட்டும். ரொம்ப நன்றி அண்ணா.
நேத்து YouTuber like
Thank you.
மேல
நேத்து யூடியூபர் லைக் அவார்டு கொடுத்தாங்க.
பண்ணு வித்தியாசம்.
ஆமா, அவங்க யாரு? விமலா சுரேஷ் அங்கப்பா.
விமலா சுரேஷ்
அவங்க கூட போனோம், அவங்க லைவ்ல போனேன் நானு.
பேபி வரலையும்.
உனக்கு எப்படி தெரியும்ப்பா? அண்ணா நீங்க தம்பி இல்ல.
அவரும் யூடியூபர் தான், அவருக்கும் கொடுத்துருப்பாங்கல்ல அவார்டு, பெஸ்ட் கமாண்டர் அவார்டுன்னு.
அண்ணா நீங்க தம்பி இல்ல, நான் ஏன் தம்பிய சொன்னேன்னு சொல்றாங்க சபீனா. லைக் போட்ட ரொம்ப நன்றி அண்ணா.
பாப்பா பாப்பா, நானும் குட்டி பையன்
மாட்டேங்கிங் மோக்ஷிய டல்லா இருக்கா. அந்த அம்மா கார்ல வந்தாலே தூக்கம் வந்துரும் விஜய். அவளுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் இருப்பா, அப்படியே தூங்கிடுவா.
தூங்குவாங்க ப்ரோ.
தேங்க்யூக்கா அப்படின்றாங்க. ஹாப்பி ஜேர்னி, ரொம்ப நன்றி.
கமெண்ட் படிக்க
கமெண்ட் படிக்கல அண்ணி. படிச்சேனப்பா. மோக்ஷி டல்லா இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. நேத்து யூடியூபர் அவார்டு இருக்கு. ஆமா நானும் பார்த்தேன். அந்த விமலா சுரேஷா
நாங்கெல்லாம் ஒரு சின்ன யூடியூபர்ப்பா, அதனால நாங்கெல்லாம் வந்து போக முடியாது.
போக முடியாது.
பெரிய யூடியூபருங்கன்னா வந்து
நீங்க தான் எங்களை சொல்றீங்க பெரிய யூடியூபர்னு. ஓகே அண்ணா சொல்றாங்க.
நாங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம்.
இவான்ஸ்லின் சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா என் அன்பு தங்க? இனிமேதான் நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம் அண்ணா. மாப்பிள்ளை நீங்க தான் ரொம்ப ஓவரா பேசுறீங்க. என் தங்கச்சி அப்படி பேச மாட்டாங்க. மாப்பிள்ளைக்கு தான் ஒரு பூட்டு போடணும் மணிமாறன் அண்ணா சொல்றாங்க.
அட கடவுளே,
பாத்துக்கோங்க, நீங்களே பாருங்க. அந்த தம்பி என்ன ஸ்டாண்டர்ட்? இவங்க வந்து 5th standard படிக்கிறாங்கப்பா.
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்,
பஸ் ஸ்டாண்டர்டா?
தங்கச்சி வாழ் இந்த நாள்
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்ப்பா.
பஸ் ஸ்டாண்டர்ட்னா போய் கார் ஓட்டுவீங்க.
மிகவும் ரொம்ப நன்றி அன்பு அண்ணா.
கார்
லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ஃபோன் பண்ணி சாங் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு சொன்னாங்க.
எனக்கு ஃபோன் பண்ணி
அப்படியா? தெரிஞ்சவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க சொன்னாங்களாம். திண்டுக்கல் புட்டு, கொடைக்கானல், பழனி முருகன் கோயில், சிறுமலை.
சரி ஓகே, பெட்ரோல் போட போறோம். லைவ் கட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு அதை போடுவோம்.
அண்ணா உங்களை பார்த்தா இது மட்டும் படிச்சறேன்.
கொஞ்சம் பொறுமையா போங்க.
சிரிப்பு வருது. நான் சாரி சபீனா.
சிரிப்பு வருதா?
ஆடுறதுனால படிக்க முடியலப்பா. இது உன் பேருக்காகப்பா.
உக்காந்து தானே எங்க ஆடுற?
கார் ஆடுதுல.
கார் ஓடுதுடா, ஆடலடா.
நீ இந்த மாதிரி பண்றதுனால படிக்கவே முடியல. நீங்க முஸ்லீமா? ஆமாப்பா. நான் என்னது ப்ரீகேஜி தான்ப்பா.
ப்ரீகேஜியா?
ப்ரீகேஜி.
நான் ப்ரீகேஜில பால்வாடி.
நான் பால்வாடி.
நான் சொன்னேன்.
என்னது பால்ராஜ் வாங்க வாங்க ப்ரோ.
பால்ராஜ் அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்.
பெட்ரோலுக்கு
பெட்ரோலுக்கு லைவுக்கு என்ன லைவ் கட் பண்றீங்க? ஏன் லைவ் கட் பண்றீங்க? அப்பா இந்த ஃபோன்ல தான்ப்பா ஜிபே எல்லாமே இருக்குது. நான் கட் பண்ணாதான் அங்க ஜிபே பண்ண முடியும்.
<laughs> ஈவினிங் நைட்டு முடிஞ்சா லைவ் வரும்.
நைட்டு முன்னா நானும் வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பா நான் குவா குவா டேவான் அவரு.
<laughs>
சரி ஓகே.
பால்ராஜ் அண்ணாக்கு சொல்லிடு.
லைவ்ல வந்த எல்லா நல்லவங்களுக்கும் நன்றி.
எப்பா நானும் குவா குவாடு.
இப்போ நான் பெட்ரோல் போட்டு கோயிலுக்கு போப்போறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு
சர்வேஷ்
சர்வேஷ்
இவங்க மம்மி வீட்டுக்கு போவோம். போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வருவோம்.
அங்க போயிட்டு போடுறோம்.
முடிஞ்சா அவங்க அம்மா வீட்ல போறோம். இல்ல நம்ம வீட்டுக்கு போயிட்டு பண்றோம்.
பா, சர்வேஷ் கூட
ஓகேவா? இப்போதைக்கு
சர்வேஷ்க்கு ஹாய் சொல்லு.
வந்திருக்கான்.
ஹாய் சர்வேஷ் ப்ரோ.
சாய் சுண்டு ஹாய் ஹாய் ஹாய்.
சாய் சுண்டு வாங்க சாய் சுண்டு.
ஞாபகம் இருக்கு இருக்கு சுண்டு.
ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கு. சாய் சுண்டுப்பா நல்லா ஞாபகம் இருக்குதுப்பா. சரி இப்போ நம்ம பெட்ரோல் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம உங்களுக்கு பண்ணுவோம்.
ஏய் வந்துச்சு வண்டி.
ஓகேங்களா? பாய் பாய் பாய். நல்லா இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கோம் பால்ராஜண்ணா.
பாய் ஃப்ரெண்ட் வாண்டு சேனல்.
நீங்க எப்படி இருக்கீங்க? இப்போ லைவ் முடிக்க போறேன். நாளைக்கு முடிஞ்சா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு பண்ணுவோம்.
Bye
ஓகேங்களா?
bye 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 bye.
பாய்.
பாய்.